சென்னை ரயில் நிலையங்கள் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. வட மாநிலத்தாருக்கு தான் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத இங்க நிறைவு செய்து வர்றாங்க. இந்திய கொண்டு வந்தோம், இந்திய நம்ம எதிர்த்தோம். அவன் கொண்டு வரும்போது நம்ம எதிர்த்தோம். இந்தியத்தானே எதிர்ப்ப, இந்திக்காரனை நான் உள்ள கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்திக்காரனை கொண்டு வந்துட்டான். முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாற்று மாநிலமாக மாற்றப்பட்டு வருகிறது. சென்னையில் அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய நபர்களாக வட மாநிலத்தார் முழுமையாக உருவாகிட்டாங்க. கோயமுத்தூர் அதே மாதிரி தான். மதுரையில மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி இருக்கிற கடைகள் பூராமே அந்நியர்கள் தான் வச்சிருக்காங்க. அதே மாதிரி திருநெல்வேலி இப்ப நாகர்கோயிலுக்கிட்டே வந்துட்டாங்க. என்ன செய்ய போறோம்? அதான் நமக்கு முன்னாடி இருக்கிற 1 கோடி கேள்விகள். என்ன செய்ய போறோம்? இதற்கு வழி என்ன? இதற்கு ஒரே வழி, நம்முடைய இனத்தில் பிறந்த ஒருவன் தான் இந்த மண்ணை ஆள வேண்டும். இனத்தை பிறந்த ஒருவன் தான் ஆளும் போதுதான் இந்த அவலங்கள் எல்லாம், இந்த துயரங்கள் எல்லாம் துடைத்து எறியப்படும். ஒவ்வொருத்தரையும் இனத்தின் தலைவராக தூக்கி சுமந்தோம், எல்லாரையும் தூக்கி சுமந்தோம். நம்மை ஆண்ட முதலமைச்சர்கள் எண்ணற்ற பேர் மாற்று மொழிக்காரங்க தான், யாருமே இல்லை. கடைசியாக எடப்பாடி பழனிசாமி வந்தார். சரி, எடப்பாடி பழனிசாமியாவது நம்முடைய உரிமைகளை காப்பார் என்று நினைக்கும் போது அதுவும் ஏமாற்றப்பட்ட நிலையில தான் வந்து நிர்கதியா நிற்கிறோம். அவராலையும் நம்ம ஏமாற்றப்பட்டோம். எல்லா விதத்திலையும் புறக்கணிக்கப்பட்டாச்சு. எதுவுமே நம்ம கலந்துதான் இப்ப பேசப்படுது. நீங்களே ஒருத்தர்ட்ட பேசுங்க, ஒரு நிமிடத்துக்கு மேல யாராலும் தமிழ் பேச முடியாது. அவங்களை அறியாமையே ஆட்சியில் ஓகே, டீ, காபி, எண்ணற்ற வார்த்தைகள் பேசுற மொழி கூட நம்மளை விட்டு போயிருச்சு. ஏன்னா அது வந்து தமிழை சொல்லிக் கொடுக்கக்கூடிய தமிழ் தமிழ் சொல்லி சொல்லி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவர்கள் அந்த தமிழை வளர்த்து இனத்தை காப்பார்கள் என்று நம்ம ஒப்படைத்தோம். ஆனா தம் குடும்பத்தை காப்பாற்றினாங்க, தம் கட்சியை காப்பாற்றினாங்க, நம்முடைய மக்களை அவங்க காப்பாற்றல, மொழியை காப்பாற்றல.
எண்ணற்ற தலைவர்கள் மொழிக்காக இறந்திருக்காங்க, தன் உயிரை தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தியாக நெருப்பில் உருவான கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா அந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இருக்குது? அதனுடைய காலத்தில் தான் முழுக்க முழுக்க கல்வி வியாபாரமாக்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டில் நடக்கின்ற அனைத்து தீங்குகளுக்கும் வேரை நீங்க தேடி சென்றீங்கன்னா அது திமுக தான் போய் நிற்கும். மதுவை கொண்டு வந்தது திமுக, மருத்துவத்தை தனியார் மயமாக்கியது திமுக, கல்வியை வியாபாரமாக்கியது திமுக, குடிநீரை வியாபாரமாக்கியது திமுக. சொல்லிட்டே போலாம். எல்லா தீங்குகளுக்கும் ஒரு இடம் இருக்குன்னா அது அண்ணா அறிவாலயத்துல போய் முடியும், இல்ல ஐயா கருணாநிதி வீட்டுல போய் முடியும். இதுதான் பல ஆண்டு காலமாக நடந்து வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல நம்ம யார் தமிழர்னு நினைக்க வேண்டியிருக்கு. தமிழர்னு சொல்லி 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 நம்மளை ஏமாற்றி நம்முடைய வாக்குகளை பறித்து அதிகாரத்திற்கு வந்தவர்கள் ஒருபோதும் நம் இனத்திற்காக உண்மையாக நேர்மையாக இருந்ததில்லை. நம்முடைய வளங்கள் பறிக்க போகும்போது பறிக்கப்பட்டு இப்ப வரைக்கும் வருது. இன்று வரை கன்னியாகுமரி பகுதியில் போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்று வரை மீத்தேன் ஈத்தேனுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்று வரை கெயில் எரிவாயுவுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அணு உலை திறக்கக்கூடாதுன்னு போராடுறாங்க. ஏற்கனவே நம்ம ஆண்ட ஆட்சியாளர்கள் அதிகாரம் இருக்கும் போது இதையெல்லாம் அவங்க தடுத்து நிறுத்தி இருந்தால் எவ்வளவோ நன்மைகளை நம்ம பெற்றிருக்கலாம்.
கொடுக்கட்டா?
எதையுமே அவங்க செய்யல. அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? நமக்கான உரிமையை நாமே போராடி பெற வேண்டியிருக்கு.
கொடுத்துட்டேன்.
நமக்கான மூச்சு காத்தை நாமே சுவாசிப்பது போல, நமக்கான உணவை நாமே எடுத்து சாப்பிடுவது போல, நமக்கான அரசியலை நாமளே பேச வேண்டியிருக்கு. நமக்கான அரசியலை நம்ம தான். ஏன்னா இந்த இடத்தில் அரசியலில் புறக்கணிக்கப்பட்ட மக்களா இருக்கணும். அரசியல் நம்ம கையில இல்லை. அந்த இருக்கிற ஒரே ஒரு அரசியல் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த கட்சி நம்முடைய நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போதுதான் இந்த அவலங்கள் எல்லாம், இந்த துயரங்கள்லாம் துடைத்து எரியப்படும். அதற்கு யார் தமிழர் இந்த இடத்துல நம்ம பேச வேண்டி இருக்குது. யார் தமிழர்னு பேசினால் மட்டும்தான் முழுமையாக நம்முடைய மொழியையும் நம்ம மண்ணையும் நமது மக்களையும் காப்பாற்ற முடியும். ஏனென்றால் சினிமா மோகத்திலையும் சாராய போதையிலையும் தான் அந்த இனத்தை வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் அரசியல் பேசி எழுந்து வரும்போது சாதியை சொல்லி அமைக்கிடுவான், மதத்தை சொல்லி அமைக்கிடுவான்.
ஏன்னா இவனுக்கு வந்து ஜாதி மத போதை ஊற்றப்பட்டிருக்கு. இனத்தின் மக்களை பக்கத்துல இருக்கிற ஈழத்துல கொன்றொழித்தான். 1 லட்சம் பேர் கொன்றொழித்தான். செத்தோம் நம்ம. கருவில் இருக்கிற பச்சை குழந்தை கூட கொல்லப்பட்டுச்சு. பிறந்த 4 மாதம் 5 மாதம் ஒரு வருட குழந்தைகள் கூட தாரில் முக்கி எடுக்கப்பட்டுச்சு. ஆனா இங்கே ஆண்ட நம்மை ஆண்டவர்கள் அதற்காக ஒரு கண்டன அறிக்கை கூட விடல, அதை கண்டித்து போராட்டம் செய்யல. அதிகாரம் இருந்தது, கையில கொடுத்தோம், அதிகாரத்தை கையில கொடுத்தோம், அவங்க கையில அவங்க செய்து முடிக்கல. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? செத்தொழிக்கப்பட்ட மக்களா இருக்கிறோம், அழிவின் விளிம்பில் இருக்கிறோம். இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு அரசியல் அதிகாரம் மட்டும்தான். ஆயுதம் மௌனித்து போயிருச்சு, அரசியல் அதிகாரம் மட்டும்தான் நம்ம கையில இருக்கு. அந்த அதிகாரத்தை நோக்கி தான் அந்த பிள்ளைகளை ஓடுறோம். அந்த அதிகார பயணத்தில் எங்களுக்கு துணையாக, தோளுக்கு தோளாக இந்த பகுதியில் இருக்கிற உறவுகள் எங்களோடு இணைஞ்சு பயணிங்க. உங்க பிள்ளைகளை மது மத போதையில் இல்லாது, சாதி மத சகதியில் இல்லாது நாம் தமிழராக உங்கள் பிள்ளைகளை இணைங்க. இணையும் போதுதான் நம்முடைய அதிகாரத்தை நம்ம பெற முடியும். அதிகாரம் வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானதுன்னு சொல்ற அண்ணன் அம்பேத்கர் அவர்கள். அப்ப அந்த அதிகாரத்தை நோக்கி தான் நாம் செய்ய வேண்டியிருக்குது. அதிகாரம் இல்லாம இங்க எதுவுமே இல்லை. ஒரு கையெழுத்து, ஒரே ஒரு கையெழுத்து முதலமைச்சர் போட்டால் மதுக்குடை அனைத்தும் மூடப்படும். ஒரே ஒரு கையெழுத்து போட்டால் கனிம வளங்கள் அனைத்தும் காக்கப்படும். ஒரே ஒரு கையெழுத்து போட்டால் அணு உலை மூடப்படும். ஒரே ஒரு கையெழுத்து போட்டால் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும். காவல்துறையின் கரங்கள் கட்டப்பட்டிருக்கு. படிக்கிற பிள்ளைகள் பைக்கெட்டுல கஞ்சா புகையில வைக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பகுதியில் கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. இன்று வரை அரசு இவ்வளவு அவலங்களுக்கு மத்தியிலையும் மதுக்கடையை மூடணுங்கிற எண்ணம் அரசுக்கு இல்லை. அரசு என்ன நினைக்குது?
நான் மாத்திரேன் மாத்திரேன்.
இந்த மக்களை போதையிலே வச்சிருக்கணும். சினிமா போதை இல்லை என்றால் மது போதை, இந்த இரண்டு போதைகளுக்குள்ள வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்குது.
இதையெல்லாம் நம்ம எதிர்த்து ஒரு கட்சி பேசி வருது, ஒரு கட்சி தூய அரசியலை நோக்கி வருது. ஜாதி மத போதைகளை எல்லாம் கடந்து எரிஞ்சிட்டு நீனும் தமிழர் நானும் தமிழர் நாம் தமிழர் அப்படின்னு வரும்போதுதான் அவனுக்கு எரியுது. என்னடா இப்படிலாம் பேசுறாங்க, இப்படிலாம் இருக்கிறாங்க, அப்ப சீமானை வீழ்த்தணும். அப்ப அவன் ஏதாவது ஒரு ஆயுதத்தை எடுக்கிறான். அப்ப இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். படிச்சிருக்கோம், அறிவார்ந்த பிள்ளைகளா இருக்கிறோம், அறிவில் மிகுந்த சமூகமா நம்ம இருக்கிறோம். நம்மகிட்ட இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு அரசியல் மட்டும்தான். இந்த அரசியல் அறிவாயுதத்தை ஏந்துகிற நிலைமைக்கு நம்ம நிற்கிறோம். அதனால அழிவின் விளிம்பில் இருக்கிற நம்முடைய மக்கள், அன்னை தமிழினம் வாழ்வதற்கு, நிம்மதியாக அமைதியான சூழலில் வாழ்வதற்கு, அடுத்த தலைமுறையை நல்ல நிலைமையில் கொண்டு போய் செல்வதற்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குது. அப்ப அந்த நாம் தமிழர் கட்சியை வெல்ல வேண்டிய வெற்றியை நோக்கி கொண்டு செல்ல இடத்துல நம்ம இருக்கிற நாம் ஒவ்வொருவருமே 2026 இலக்கை நோக்கி நாம் வேகமாக பயணிப்போம். கண்டிப்பாக வெற்றி ஒரு நம்ம பக்கம் வரும். கண்டிப்பாக ஆட்சி அரியணையில் அண்ணன் சீமான் ஏறுவார். அனைத்து அவலங்களும் துடைத்து எறியப்படும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.